குழம்பு வைக்க போறீங்க?
காரக்குழம்பு வைக்க போகிறேன். காரக்குழம்புனா ஒரு ரெண்டு முள்ளங்கி, ஒரு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டு. முள்ளங்கி வந்து இப்போ வெய்ய சீசன் ஆகி போச்சு, கொஞ்சம் உடம்புக்கு நீர் சத்து வேணும், கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் கூலிங்காக இருக்கணுன்றதுக்காக முள்ளங்கி சேர்த்துருக்கேன்.
ம்.
அது அப்படியே காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். மஸ் அப்படியே அந்த தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு புளி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய் அது வெறும் ஒன்றா, இது கத்திரிக்காய்
காமிச்சாச்சு.
காய்கள் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோ எண்ணெய் ஊற்ற போகிறேன்.
பாட்டி அரைக்கணும்.
எண்ணெய் ஊற்றிட்டேன். ம் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. அடுத்தது கடுகு போ கடுகு பொரியுதில்ல, உடனே லைட்டாக கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரிஞ்சிச்சுல்ல, அதுக்கு அடுத்தது பாருங்கள் கருவேப்பிலை போடுறேன். அடுத்தது வெங்காயம் போட்டுட்டேன்னா இதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுட்டேன். இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போ உப்பு போட்டுட்டு உப்பு போட்டு உடனே மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டோம்னா டக்குன்னு வதங்கிடும். நம்ம டீக்கு ச டக்குன்னு சுருக்குன்னு ஒரு காரக்குழம்பு, அப்படியே நல்லா காரஞ்சாரமாக காரக்குழம்பு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் வைப்பாங்க, ஆனால் நான் இப்படி தான் வைப்பேன். இப்படி வச்சா தான் என் பசங்களுக்கு பிடிக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் வெங்காயம் வதங்கிருச்சா? டக்குன்னு வதங்கிருச்சுல்ல. இப்போ வந்து லைட்டாக நான் எப்பவுமே காரக்குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பேன். ஏன்னாக்கா கேஸ் ட்ரபிள் எதுவுமே இருக்காது. அதில் பூண்டு இஞ்சிலாம் சேர்த்துருக்கோம்ல, அது நான் போடுவேன். நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்லாவும் இருக்கும். சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. நான் சேர்ப்பேன், எனக்கு பிடிக்கும். நல்ல ஒரு வாசனையும் கிடைக்கும்.
ம் நல்லா வதங்கிடுச்சா? இப்போ வந்து தக்காளியை சேர்க்கணும்.
தக்காளி, புதி அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே புதினாவும் சேர்ப்போம்.
தக்காளியை சேர்க்குறோம். அப்புறமா சேர்ப்போம். அது இது கொஞ்சம் தக்காளி வதங்கணும்.
ஓ, புதினா.
இப்போ வந்து புதினா இப்போ போடல, மசாலா கூட போட்டுருவேன்.
இது என்ன மசாலா?
இது கூட ஒரு ரெண்டு மாங்காய் மாங்காய் துண்டு.
ஆளா நீளம்
ஆமாண்டா, ஆளா வேணும்டா.
எவ்வளோ தரம்?
காசு இருந்தால் ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கு.
என்கிட்ட இல்லை வேற. இது வந்து
கொஞ்சம் வதங்குதா? ம். ஏ தம்பி, எடுத்து போய் வாங்கிடா ரெண்டு பாட்டில்.
நான் கீழே
இந்தா ரெண்டு ஆளா வாங்க. ம் வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் தேங்காய் தக்காளி சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். சேர்த்து இதை அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் கலந்துக்கணும். இதில் கலந்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஆ இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க போடணும். புரிஞ்சுதா? ம் கொதிக்கிறதெல்லாம் தெரியுதா? எங்கடா தெரியுது?
ம் கொதி வந்துச்சா? ம் ம் நல்லா கலக்கியாச்சு.
நல்லா கலக்கணும்.
நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த பச்சை வாசனை போயிட்ட பிறகு
கத்திரிக்காய்.
இந்த காய் அரிஞ்சு வச்ச பாரு, ம் இந்த காய் இதை அரிஞ்சு வச்சிருக்கேன் இல்லையா, அந்த பச்சை வாசனை போயிட்ட பிறகு இந்த காயை மசாலா கூடயே போட்டு வேக வைக்கணும்.
ம்
அப்போ தான் இந்த காரம், இந்த தக்காளி, இந்த சுவையெல்லாம் காய் இங்கே உள்ள காய்கறி உள்ளே ஏறும்.
சுவை சுவை
அப்படியே நல்லா இந்த மசாலாவிலேயே அது வேகணும். வெந்துச்சுனாக்கா அப்படியே என்ன பண்ணலாம், சூப்பராக இந்த காரம் இந்த சேர்வெல்லாம் காய்ங்க உள்ள ஏறிடும் நல்லா.
கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மூடிடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில்
ஆ அதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை மூடி போட்டுருவேன். உப்பு போட்டு மூடி போட்டுருவேன். காய் காயில் நல்லா கலந்து உப்பு போட்டுட்டு அப்படியே மூடி விட்டுடுவேன். ஆ கொஞ்ச நேரம் கழித்து மொஸ் மிளகாத்தூள் போடுவேன். ம் காய் வெந்துருச்சா, அந்த தேங்காய் தக்காளி சோம்புலாம் அரைச்சி ஊற்றி மசாலாவிலே காய்ங்க வெந்து போச்சு. இப்போ நல்லா ஒரு வாசனை கொடுக்குதுல்ல. இப்போ வந்து நம்ம மிளகா
வாசனை இல்லாமல் இதுதான்
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். கொ கொதிச்சிருச்சு நல்லா. அந்த காயில் இருக்கிற சேர்வையெல்லாம் காயில் ஏறிடுச்சு. சாப்பிடும்போது உப்பு உரைச்சிக்கின்னு காய் நல்லாயிருக்கும். ம் மிளகாத்தூள் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டு ம் மிளகாத்தூள் போட்டோடனே கெட்டியாயிருச்சு.
டூ ஸ்பூன் மிளகாத்தூள்.
இப்போ வந்து நல்லா இன்னும் இந்த மிளகாத்தூள் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகணும். ஏன் ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொரு மாடலில் இருப்பாங்க. எனக்கு இப்படி தான் வைக்க தெரியும்.
ஆனால் அதே மாதிரி நாங்களும் ஒரு மாடல் இருப்போம்.
ம் இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
அதோட எங்கள் பாட்டி செய்யுது.
இந்த பச்சை வாசனை கொஞ்ச நேரம் போகணும். ம் கொஞ்ச நேரம் முடியும்,
ஆனால் எங்கள் பாட்டி செய்கிறது செம்மையாக இருக்கும்.
கொஞ்ச நேரம் முடியும்.